நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடைய பர்த்டே செலிப்ரேஷன், அதாவது ஒரு பர்த்டேக்கு ட்ரிபியூட் வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ண போகிறாங்க. தலைவரோட 74வது பிறந்த நாளுக்கு தி ரஜினிகாந்த் அப்படின்னு அந்த வீடியோவுக்கு டைட்டில் வச்சுருக்காங்க. அந்த வீடியோ வந்து டிசம்பர் 10ஆம் தேதி சாயங்காலம் 6 மணிக்கு ரிலீஸ் ஆக போகுது. அதை ரிலீஸ் பண்ணுறது தலைவரோட ஃபேன் பாயான வெங்கட் பிரபு தான் ரிலீஸ் பண்ணுறாரு. தலைவருக்காக இந்த வீடியோவை க்ரியேட் பண்ணியிருக்கிறது யார் அப்படின்னா WC ஸ்டுடியோஸ்லேருந்து இந்த வீடியோவை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ தலைவரோட ரசிகர்கள் எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தயாராகுங்க. தலைவரோட பர்த்டே செலிப்ரேஷன் இந்த வருஷம் ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்க போகுது. தலைவரோட ரசிகர்களுக்கும் எக்கச்சக்கமான விருந்து காத்திருக்கு. Thalapathy rerelease, Jailer 2 update and Coolie update அப்படின்னு தலைவரோட ரசிகர்களுக்கு நிறைய விஷயங்கள் காத்திருக்கு. ஸோ தலைவரோட ஃபேன்ஸ் எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, தலைவரோட அப்டேட்ஸை அடிக்கடி தெரிஞ்சுக்கிறதுக்காக.